இன்னைக்கு லக்னோவுக்கும் KKRக்கும் நடக்கிற மேட்ச்ல KKR தாங்க டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, லக்னோ வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல அதிரடி காட்டுவாங்க, டீகாக்கும் கேஎல் ராகுலும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா டீகாக் வந்து அவர் பாட்டுக்கு ரொம்ப வேகமா வைபவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவர் தான் வந்து அவுட் ஆனாரு, பின்னாடி வர தீபக் ஹூடா வந்து கேஎல் ராகுல் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அவரும் மிச்சல் ஸ்டார்க்கோட பால்ல ரொம்ப வேகமா நடை கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் ஆயுஷ் பதோனி வந்து களமிறங்கினாரு. ஆயுஷ் பதோனியும் கேஎல் ராகுலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே உங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும், பதோனி ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுப்பாரு. ஏன்னா போன மேட்ச்ல இதே மாதிரிதான் வந்து ஆயுஷ் பதோனி வந்து முப்பத்தஞ்சு பால்ல ஐம்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாரு. அதே மாதிரி இந்த மேட்ச்லயே வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு, அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்படி உங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும் நினைக்கும் போதே கேஎல் ராகுல் இருந்துகிட்டு ரசலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்டோனிஸ் வந்தாரு. இவரும் அதிரடியான பேட்ஸ்மேன் தான்ப்பா, நல்ல அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஸ்டோனிஸ் வந்து வந்த வேகத்திலே வந்து கிளம்பிட்டாரு. சரிப்பா ஆயுஷ் பதோனியாவது வந்து இருக்காரு, இவராவது வந்து கடைசி வரைக்கும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல வேகமாவே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விக்கெட் வந்து மடமடன்னு போயிட்டே இருந்துச்சு. அப்பதாங்க நிக்கோலஸ் பூரானும் குருணால் பாண்டியாவும் நின்று விளையாண்டுட்டு இருந்தாங்க. பூரான் இருக்க வரைக்கும் ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு, எப்படி இவர் அதிரடியா வந்து விளையாண்டு ஒரு நல்ல ஸ்கோரை வந்து கொண்டு வந்துருவாரு, சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளுவாருன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சூப்பரான ஆட்டத்தை தாங்க வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. அப்பதாங்க மிச்சல் ஸ்டார்க்கு இருந்துகிட்டு விடமாட்டேன்ப்பா, விடவே மாட்டேன், எப்படியாவது பூரானை வந்து தூக்குவேன்னு சொல்லிட்டு பூரானை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எப்படியோ தத்தளிச்சு லக்னோ இருபது ஓவர் முடிவுல நூத்தி அறுபத்தோரு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே லக்னோவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சொந்த கிரவுண்ட்ல விளையாடுற மாதிரி நினைச்சிட்டாங்க போலங்க. உண்மையிலே இந்த ஸ்கோர்லாம் வந்து பத்தவே பத்தாது. இது வந்து பேட்டிங்க்கு சாதகமான பிச்சா வந்து இருக்கனால கண்டிப்பா வந்து KKR இந்த மேட்சை ஈஸியா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதுவும் KKRோட பேட்டிங்கும் பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. அவங்க பாட்டுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் ஸ்கோர் எல்லாம் வந்து KKR வந்து அடிச்சு நல்ல ஒரு பேட்டிங்கை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சுனில் நரேன், ரசல்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிரடியான ஆட்டக்காரர்களா KKRல வந்து இருக்காங்க. அதனால வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை KKR ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாங்க. அதுக்கு தகுந்தாப்புல லக்னோ பவுலிங் போட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா இந்த மேட்ச்ல டஃப் கொடுக்க வந்து வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா ஒண்ணுங்க, ஸ்டாருக்கு வந்து ஏதோ கொடுத்த காசுக்கு இந்த மேட்ச்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மூணு விக்கெட்டை எடுத்து அசத்திட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் லெவல் மேட்சஸ்லாம் அவர் பாட்டுக்கு ரன்னை வாரி கொடுத்தனால cricket ரசிகர்கள் வந்து ஸ்டார்க்கை வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க, இவரை போய் எதுக்குப்பா இம்புட்டு கோடி கொடுத்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்முக்கு வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், KKRோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.